இந்த வீடியோ எதுக்குன்னா, ஏற்கனவே இந்த சந்தனக்கட்டை வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் லேட்டாக அந்த வீடியோ போடுறேன். இதுக்கு கீழே ஏற்கனவே போட்ட வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ போடுறேன்னு உங்களுக்கு தெரியும். நான் 1 வீக்காக யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல, அப்படியே தான் இருக்குது. ஃபேஸ் க்ளோவாகவும் இல்லை, பிம்பிளும் எதுவும் கம்மியாக கூட போகலை. இது போட்டதுக்கப்புறம் எனக்கு அதிகமாக தான் கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் இது ஒரிஜினல் சந்தனக்கட்டை இல்லை, இது அமேசானில் தான் நான் வாங்கினேன். பட் இருந்தாலும் எனக்கு பார்க்க ஒரிஜினல் சந்தனக்கட்டை மாதிரி தான் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதனால தான் சரி நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அது ஸ்மெல்லு கூட எனக்கு சந்தனக்கட்டை எப்படி ஸ்மெல் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஸ்மெல் எப்படி இருந்துச்சுன்னா, ஸ்ப்ரே அடிச்சு விட்டா எப்படி ஸ்மெல் இருக்கும் அப்படி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால் எனக்கு இது பிடிக்கல, யாரும் இதை வாங்காதீங்க. அமேசானில் தான் இதை வாங்கினேன். இந்த லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அந்த வீடியோ.